அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாவற்றுக்கும் நாங்க தான் முன்னோடியா இருப்போம். ஏன்னா நாங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி தொகுதி மறுசீரமைப்பை கண்டித்து நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு வேணும்னு சொல்லி fair delimitation அப்படின்னு இந்தியா முழுவதும் பல்வேறு மாநில முதலமைச்சர்கள், அரசு கட்சியுடைய தலைவர்கள் எல்லாரையும் அழைச்சி சென்னையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தலைமையில் ஒரு கலந்தாய்வு கூட்டம், ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்துடைய நோக்கமாக சொல்லப்படுவது, இந்த தொகுதி மறுசீரமைப்பு நடந்தால் வட மாநிலங்களுக்கு அதிகமான தொகுதியும் தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்களுக்கு குறைவான தொகுதி வரும். அப்படி வந்தா ஒரு சட்டத்தை எந்த ஆட்சேபனையும் இல்லாம ஏத்திட்டு போயிருவாங்க. இது இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து. அதனால இந்தியாவை காக்க அணிதிரளுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே தொகுதி மறுசீரமைப்பு ஆக்கப்பட்டா தமிழ்நாட்டுக்கும் தென் மாநிலங்களுக்கும் பாதுகாப்பா? இந்த தொகுதி மறுசீரமைப்பு ஏன் நடத்தப்படணும், இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
இந்த தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை எங்க இருந்து தொடங்குதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவுடைய பிரதமர் ஐயா மோடி சொல்றாரு, தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படணும். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட மக்கள் தொகை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதனால மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வரணுங்கிறாரு. அப்படி கொண்டு வரும்போது தென் மாநிலங்களுக்கு, குறிப்பா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, ஒடிசா இது போன்ற மாநிலங்களுக்கு நூறு தொகுதிகளுக்கு மேல குறைவு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் பேசாரு. அதுலேருந்தே இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விவாதங்களும் விமர்சனங்களும் போய்கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த பிரச்சனையை இப்ப தொடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இந்த தொடக்கத்தில் ஏன் தொடங்குது அப்படின்னா, இது குறித்து மத்திய அரசு எதுவும் அறிவிச்சிருக்கா தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறோம் அப்படின்னா இல்லை. மத்திய அரசு ஒரு சட்டத்தை அறிவிச்சு அதற்கு எதிரி வரும் வேளாண் மசோதா, அதே போல வந்து சிஏ, என்பிஆர், என்ஆர்சி, என்ஐஏ போன்ற விவாதங்கள்ல இப்படி எத்தனையோ சட்ட திருத்தங்களை, சட்டங்களை, புதிய சட்டங்களை பாராளுமன்றத்தில் ஏற்றிருக்காங்க. அதற்கு நாடு முழுக்க கொந்தளிப்புகளும் விமர்சனங்களும் எதிரொலியும் வரும். ஆனால் இந்த தொகுதி மறுவரை குறித்து இப்பொழுதைக்கு மத்திய அரசு நேரடியாக அறிவிக்கல. இந்த தொகுதி மறுவரை பிரச்சனை எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டம் எண்பது மற்றும் நூத்தி எழுபது இதற்கான விதியை கொடுத்திருக்காங்க. அதாவது delimitation கமிட்டி, மறுவரை ஆணையம் என்ற ஒரு ஆணையத்தை உருவாக்குவதற்கான அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் கொடுக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியாவுடைய முதல் பொது தேர்தல் நடக்கும்போது இந்த தொகுதி மறுவரை முத முதல்ல செய்யப்படுது, வரையறை செய்யப்படுது. வரையறை செய்யப்பட்டு இந்தியா முழுக்க மக்கள் தொகையின் அடிப்படையில் பாராளுமன்ற தொகுதியில் ஒதுக்கப்படுது. அப்படி அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இதே போல தொகுதி மறுவரை செய்யப்பட்டு அறுபத்தி ரெண்டு பொது தேர்தல் அணுகுறாங்க. திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இதே போல வந்து மறுவரை செய்யப்பட்டு எழுபத்தி ரெண்டு பொது தேர்தல் வராங்க. இப்படி ஒவ்வொரு பத்தாண்டுகள் ஒரு முறையும் இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு அந்த தொகுதி மறுவரை செய்யப்படும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தொகுதிகள் தான் இருக்கு. முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தல் வரும்போது இந்தியாவில் நானூற்றி தொண்ணூற்றி நாலு பாராளுமன்ற தொகுதிகள். அதுக்கப்புறம் அது படிப்படியாக ஐநூற்றி இருபத்தி ரெண்டா உயருது. அதுக்கப்புறம் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணா வருது, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி இருபத்தி ரெண்டா வந்து அதுக்கப்புறம் ஐநூற்றி நாற்பத்தி மூணாக உயர்ந்திருக்கு. மூணு முறை மறுவரை செய்யப்பட்டிருக்குது, மூணு முறை தொகுதிகள் அதிகமாயிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அந்த முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதிகள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. இப்படி இந்தியா முழுமைக்கும் மூன்று முறை மறுவரை செய்யப்பட்ட இந்த பாராளுமன்ற தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு மறுவரையறை செய்யப்படலை. ஏன் செய்யப்படலை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அவசர நிலை பிரகடனம் மிசா கொண்டு வராங்க இந்திரா காந்தி. அவசர நிலை பிரகடனத்தில் அவங்க ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அந்த சட்ட திருத்தத்தின்படி இன்னொரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மறுவரையறை செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அவங்க கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் திருப்பி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் அந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் நிறைவடைவது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அப்போ வாஜ்பாயுடைய ஆட்சி, வாஜ்பாய் பிரதமராக இருக்காரு. மீண்டும் அந்த தொகுதி மறுவரை பிரச்சனை எழும்புது. திருப்பி மக்கள் தொகை அதிகமாயிருச்சு, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுல கொடுத்தது இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு, அப்போ அதிகப்படுத்தணும்னு சொல்லி கோரிக்கைகள் எழுது. அப்போ வாஜ்பாய் என்ன பண்றாரு, இல்லை வேணாம் இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போடுன்னு சொல்லி கடுமையான வாத பிரதிவாதம் நடந்து மீண்டும் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு இந்த மாதிரி தொகுதி மறுவரை செய்ய வேண்டிய தேவை இல்லை என்று சட்ட திருத்தம் பயன்படுத்துறாங்க. இப்போ அந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் எப்போ முடியுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடியுது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் மார்ச் மாசத்துல இது வாதமா மாறலாம். அப்படி மாறினா தொகுதி மறுவரை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் திருப்பி திருத்தம், அதாவது சட்ட திருத்தத்தில் திருத்தம் கொண்டு வரணும். அதனால தான் நாங்கள் இப்பொழுதே இதற்கான வாதத்தை தொடங்குறோம் என்று தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்புடைய வரலாறை படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முப்பத்தாறு கோடி இருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதியில் வருது. திருப்பி அறுபத்தி ஒண்ணுல நாற்பத்தி மூணு கோடியே தொண்ணூறு லட்சம், கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு கோடி. அப்போ ஐநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதி. எழுபத்தி ஒண்ணுல ஐம்பத்தி நாலு கோடி. அதாவது ஒவ்வொரு ஆண்டுக்கும் பத்து பத்து கோடி அதிகரிச்சிருக்குது, இருபது இருபது தொகுதி அளிக்குது. இப்போ இந்த பத்து பத்து கோடி அதிகரிக்குது, இருபது இருபது தொகுதிகள் இருக்குது. இப்படி கணக்கு பண்ணும்போது கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் தொகை இந்தியாவில், கிட்டத்தட்ட எண்ணூறு தொகுதிகளுக்கு மேல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எண்ணூறு தொகுதிகளில் எங்க வரும்? இந்தியா முழுக்க பரவலாக மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கான்னா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகாக நாம் இருவர் நமக்கிருவர் அப்படிங்கிற கோட்பாட்டை இந்தியாவுடைய அரசு கொண்டு வருது. இதை வட மாநிலங்கள், குறிப்பாக படிப்பறிவு இல்லாத, கல்வியில பின்தங்கி இருந்த, சமூக சீர்திருத்தம் இல்லாத, ஒரு என்ன சொல்றது முற்போக்கு சிந்தனை இல்லாத மாநிலங்கள் இதை வந்து கடைபிடிக்கலை. அவன் போட்டு பொழந்து கட்டி எட்டு புள்ள பத்து புள்ள பன்னெண்டு புள்ள பத்து தள்ளிட்டான். இன்னைக்கு வரைக்கும் வட மாநிலங்களில் அஞ்சு புள்ள ஆறு புள்ள பெக்கிறது சர்வசாதாரணம். அது ஊபி, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்களில் இன்னைக்கு வரைக்குமே அதுதான் தொடருது. ஆனால் அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்தால், ஒரு சட்டம் கொண்டு வந்தால் அப்படியே ஏற்றுக்கொள்கிற மாநிலம் தமிழ்நாடு உள்ளிட்ட இந்த தென் மாநிலங்கள். தென் மாநிலங்களில் இந்த நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் ஒருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு எதுக்கு மற்றொருவர், அப்புறம் நாம் ஒருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்கு. இதனால மக்கள் தொகை தென் மாநிலங்களில் குறைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை நாலு கோடி, இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை ஏழு கோடி, ஏழு கோடி முப்பத்தஞ்சு லட்சம். கிட்டத்தட்ட இந்த நாற்பது வருஷத்துல தமிழ்நாடு வளர்ந்திருப்பது வெறும் மூணு கோடி தான். ஆனா இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் ஊபியோடைய மக்கள் தொகை எட்டு கோடி, இன்னைக்கு ஊபியோட மக்கள் தொகை பத்தொன்பது கோடி, கிட்டத்தட்ட ரெட்டை மடங்கு அதிகரிச்சிருக்குது. அப்போ இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமான பாராளுமன்ற தொகுதியில் வைத்துக்கிற ஒரே ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசம். கிட்டத்தட்ட எண்பது பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்காங்க. ஆனா இந்த எண்பது இந்த தொகுதி மறுவரை செய்யப்பட்டா கிட்டத்தட்ட நூத்தம்பதா மாறும். அதாவது ஒரு பெரும்பான்மைக்கான ஒரு நாலஞ்சு மாநிலம் சேர்ந்தாலே ஒரு ஆட்சி அமைப்பதற்கான அல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களை வட மாநிலம் வச்சிருக்கோம். இப்போ ஊபி, பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாநிலங்களில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு தொகுதிகள் மறுவரை செய்யப்பட்டா அந்த தொகுதிகளில் அந்த பாராளுமன்றங்கள் அந்த மாநிலங்களை வென்றாலே ஒரு ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரம் கிடைக்கும். பாஜக ஆதிக்கம் உள்ள மாநிலங்கள், இந்த தென் மாநிலங்களில் பாஜகவுடைய ஆதிக்கம் இப்போதைக்கு இல்லை. அப்போ பாஜக ஆதிக்கம் இல்லாத மாநிலங்களுக்கு தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டா குறைவான எண்ணிக்கை கிடைக்கும். பாஜக ஆதிக்கம் இருக்கிற அதிக மக்கள் தொகை கொண்ட ஊபி, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்துக்கு அதிக தொகுதி கிடைக்கும். இது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது நாட்டையே பிளவுபடுத்துற அளவுக்கு மாறிடும். அதனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, உள்நாட்டுக்குள்ளேயே நாம் அரசியல் அனாதிகளாக மாற்றப்படுவோம், அதனால இதை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேட்பது fair delimitation, அதாவது நியாயமான தொகுதி மறுவரை. நியாயமான தொகுதி மறுவரை அப்படின்னா நீங்க சொல்ற அந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டை நாங்கள் நடைமுறைப்படுத்தணும். மக்கள் தொகை கட்டுப்பாட்டை நடைமுறைப்படுத்தியதுக்கு நீங்கள் கொடுக்கிற பரிசு தான் இந்த தொகுதியினுடைய எண்ணிக்கை குறைவா? அப்ப நாங்க உங்க சட்டத்தை பூரா மதிக்கிறோம், நீங்க எங்களுடைய தொகுதியில வந்து குறைச்சிட்டு போயிருவீங்களா? இப்போ தொகுதி மறுவரை செய்யப்பட்டால் தமிழ்நாட்டுக்கு நாற்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கிடைக்கும். ஆனால் விகிதச்சார அடிப்படையில் ஏழு புள்ளி இருபத்தெட்டு விழுக்காடு இந்தியாவுடைய பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆனால் அந்த ஏழு புள்ளி இருபத்தெட்டு விழுக்காடு அஞ்சு விழுக்காடாக குறைங்கிறாங்க. ஏன்னா மற்ற மாநிலங்களுக்கு இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பது நூற்றம்பதா மாறும், தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்போது நாற்பத்தொம்பதா மட்டும்தான் மாறும். முப்பத்தொம்போது நாற்பத்தொம்பதா மாறினா கூட பெர்சன்டேஜ் வைஸ் நம்ம குறைஞ்சிருவோம். இது நியாயமானது கிடையாது. அதனால நியாயமான தொகுதி மறுவரை அப்படின்னு ஒரு கோரிக்கை இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் அதுலேயே நேற்று சொல்லும்போது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மீண்டும் இந்த தொகுதி மறுவரையை நிறுத்தி வைக்கணும். ஏற்கனவே எழுபத்தி ஒன்றில் எடுத்தது, எழுபத்தி ஆறில் எண்ப எண்பத்தி ஒன்று எடுக்கணும், எழுபத்தாறில் அதை தடை பண்ணுறாங்க. எழுபத்தாறுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று திருப்பி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொன்று கொண்டு போங்க அப்படின்னாங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள், அதாவது ஒரு எழுபது ஆண்டுகள் தொகுதி மறுசீரமைப்பு பண்ணாமல் மறுவரையறையே பண்ணாமல் ஏற்கனவே வைத்திருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே வைத்திருக்க முடியும். இதுவும் சரியானதானா? இது சரியானது இல்லை. அப்போ தொகுதி மறுவரை வேணுமா? தொகுதிகள் அதிகப்படுத்தப்படணுமா? கட்டாயம் அதிகப்படுத்தப்படணும். இதுக்கு ஒரு தீர்வை அமெரிக்கா கண்டுபிடிச்சிருக்கு. அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஒன்பது கோடி, இன்னைக்கு முப்பத்தாறு கோடி. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தளவில் அமெரிக்காவில் பெரிய மாற்றம் ஏற்படலை. எப்படி தொகுதி மறுவரை செய்யப்பட்டது? மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே நானூற்றி தொண்ணூற்றி மூணு தொகுதி எவ்வளவோ நானூற்றி தொண்ணூற்றி மூணு தொகுதிகள் அப்படியே இருக்கிறது. அந்த தொகுதியில் எந்த டிஸ்டர்பன்ஸும் எந்த மாகாணங்களுக்கும் ஏற்படலை. அமெரிக்கா வைத்திருக்கிற அந்த விதியை பயன்படுத்தி நீங்கள் மறுவரை செய்யலாம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு செயல்பாட்டு வரைவில் ஒரு தொகுதி மறுவரை கொடுத்த ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதில் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த தொகுதி மறுவரையறை செய்யப்படணும். எப்படி செய்யப்படணும்னா, மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்ற அடிப்படையில் தொகுதிகள் அதிகப்படுத்தப்படணும். இப்போ மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு எண்பது பாராளுமன்ற உறுப்பினர் கிடைப்பாங்க. அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பார எந்தெந்த சட்டமன்றம் இருக்கோ சட்டமன்றத்திலிருந்து தான் பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்படணும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமிழ்நாட்டினுடைய பிரதித்துவம் குறையாது, கேரளாவோட பிரதித்துவம் குறையாது, ஊபியோட பிரதித்துவம் குறையாது, பஞ்சாபுடைய பிரதித்துவம் குறையாது, மேற்கு வங்காளத்துடைய பிரதித்துவம் குறையாது, எல்லாம் சரியா இருக்கும். இதுதான் அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்தியாவுடைய பன்முகத்தன்மையும் காப்பாற்ற ஒரே வழி. இதை செய்யாம நீங்க மக்கள் தொகை அடிப்படையில் எடுத்தா அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்பது நாம் தமிழர் கட்சியுடைய வாதம். ஒரு பக்கம் திமுக இது தமிழ்நாட்டின் பிரச்சனை, தென் மா மாநிலங்களின் பிரச்சனை, இந்தியாவுக்கே பிரச்சனை, அதனால தான் நாங்கள் இந்தியா முழுக்க தலைவர்கள் அழைச்சிருக்கோன்றாங்க. இந்தியா முழுக்க தலைவர்கள் யாரெல்லாம் வந்திருக்கான்னு பார்த்தா, பஞ்சாப்ல இருந்து ஆம் ஆத்மியுடைய முதலமைச்சர் பகவந்த் மான், அவங்க காங்கிரஸுடைய இந்த இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தான். அதே போல கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் வந்திருக்காரு, அவரும் இந்தியா கூட்டணியில் இருக்காரு. கர்நாடகாவிலிருந்து துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வந்திருக்காரு, அவரும் காங்கிரஸ் கட்சி, இவங்க இந்தியா கூட்டணியுடைய ஒரு அங்கம். அதே போல தெலுங்கு தேசம் கட்சியினுடைய முதலமைச்சர் வந்திருக்காரு, தெலுங்கானாலிருந்து வந்திருக்காரு, அவரும் காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர். வேற யார் வந்திருக்கா? ஒடிசாலேருந்து இதே இந்தியா கூட்டணி ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர், அவரும் வந்திருக்காரு. அவர் வந்து ஆன்லைனில் கலந்துக்கிட்டாரு, முன்னாள் முதலமைச்சர். இப்போ இந்தியா முழுமைக்குரிய வேற மாநில முதலமைச்சர்கள் வேற யாராவது தங்களுடைய தொகுதிகளுக்கு மறுபரிசீலனைப்பு செய்யப்படணும், நியாயமான கோரிக்கை வைக்கப்படணும், fair delimitation வேணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா இல்லை. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின், ஆம் ஆத்மி கட்சியினுடைய, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதலமைச்சர்கள் மட்டும்தான் இதில் கலந்து கொண்டிருக்காங்க. இது இந்தியா கட்சியினுடைய ஒரு என்ன சொல்றது ஒரு கூட்டம்னு சொல்லாம ஒழிய இந்தியாவை காக்கக்கூடிய கூட்டமா அப்படிங்கிற கேள்வி வருது. தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு என்று இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த கூட்டத்துக்கு ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது தடாபுடலான விருந்து, அவங்களுக்கான வரவேற்பு, ஏன்னா அந்த தலைவர்களை வர வச்சிருக்கணும், அவங்கள தங்க வைக்கணும், அவங்களுக்கான போக்குவரத்து, அகாமடேஷன், ஃபுட்டு எல்லாமே இருக்குது. ஒரு மினிமம் பதினஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. இப்படி பதினஞ்சு கோடிக்கு மேலே செலவு பண்ணி இத்தனை தலைவர்களை வரவழைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் இஸ்யூ பேஸ்டா இதை வரவழைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு, மணிப்பூர் இன்னைக்கு வந்து மணிப்பூருடைய மிகப்பெரிய கலவரம் இந்தியா முழுமைக்கும் தெரியாமல் போன காரணம் அவங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, ரெப்ரசன்டேஷன் இல்லை, அதனால தான் மணிப்பூர் கலவரம் தெரியலங்கிறாரு. சரி, நீங்க தான் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்களே, நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் வைத்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மீனவன், மணிப்பூர் கலவரத்தை விட அதிகமாக செத்துருக்கான் தமிழ்நாட்டில், தொள்ளாயிரம் மீனவன் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இலங்கை சிங்கள இனவரி கடற்படையால. என்னைக்காவது நீங்க இப்படி அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து மாநில முதலமைச்சர் கூட்டம் போட்டிருக்கீங்களா? மணிப்பூர்ல பிரதிநிதித்துவம் இல்லை, அதனால மணிப்பூர் பிரச்சனை பாராளுமன்றத்தில் ஒழிக்கல, அதனால உலக செய்தியா மாறலன்னு சொல்ற தமிழ்நாடு முதலமைச்சர் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருந்தீங்க? மீனவர் பிரச்சனை ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ச்சியா நடக்குது. சரி, மீனவர் பிரச்சனை குறை கொடுக்கல, மணிப்பூர் கலவரத்திற்கு சற்றும் குறைவில்லாது ஒரே நாள்ல பதினாலு பேர் துள்ள துடிக்க உங்களுக்கு நேர் எதிராக எதிர்கட்சி அதிமுக ஆட்சியில ஸ்டெர்லைட்ல படுகொலை செய்யப்பட்டாங்க. அது மரணம் இல்லையா? பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க வென்றுட்டீங்க. வென்ற பிறகு இந்த ஸ்டெர்லைட் படுகொலைக்கு நியாயம் கேட்டு நாற்பது பேர் பாராளுமன்றத்தில் இதுக்காக பேசியிருக்காங்களா? ஸ்டெர்லைட் வேண்டாங்க, ஆந்திர காட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்களே, அன்னைக்கு எங்கேயாவது இந்த அனைத்து கட்சி கூட்டம் இதுக்கான ஒரு தீர்வுக்கு என்னைக்காவது பேசிருக்கீங்களா? தமிழ்நாட்டினுடைய தலையாய பிரச்சனை கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்களுடைய வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை, நீர் ஆதாரத்தை, குடிநீரை எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களுடைய ஒட்டுமொத்தமான உயிர் நாடியா இருக்கக்கூடிய காவிரி பிரச்சனையை தீர்க்க என்னைக்காவது கர்நாடக முதலமைச்சரை அழைச்சு வந்து இப்படி அனைத்து கட்சியும் கூட்டு வந்து உட்கார வச்சு பேசி தீர்ப்பதற்கு வழி பண்ணியிருக்கீங்களா? முல்லை பெரியார் தண்ணி வந்தாதான் தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், மதுரை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கு. அந்த வாழ்வாதாரத்துக்காக கேரள முதலமைச்சரை உட்கார வச்சு பக்கத்தில் கர்நாடகா, தெலுங்கு எல்லாரும் வாங்க, எல்லா நண்பர்களும் வாங்க, உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்னு பேசியிருக்கீங்களா? என்ன பேசியிருப்பீங்க? நான் இங்கிருந்து கல் அனுப்புகிறேன், இங்கிருந்து மண் அனுப்புகிறேன், இங்கிருந்து மலை அனுப்புகிறேன், நீங்கள் குப்பையும் நாயையும் அனுப்புறீங்களா ஐயா, சேட்டா என்ன சேட்டா இது அப்படின்னு பேசிருப்பீங்களா? தொகுதி மறுவரைக்காக ஏழு மாநில முதலமைச்சர்களை அனைத்து கட்சியும் அழைச்சி கூட்டம் போட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு பிரச்சனை பேச வேண்டாம், நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் வச்ச பிரச்சனை நீட்டு. அனிதா என்ற மாணவி இறந்தது போல இன்னொரு மாணவி தமிழ்நாட்டில் இறக்கக்கூடாது. நீட் என்பது ஏழை எளிய மாணவருடைய, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய, விளிம்பு நிலை மக்களுடைய கல்வி உரிமையை பறிக்குது. மருத்துவர் மகன் தான் மருத்துவர் ஆகணும், பணக்காரன் தான் மருத்துவர் ஆகணும், கோச்சிங் சென்டரில் படித்தா மட்டும் தான் மருத்துவராக முடியுமா? நீட்டில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது அடக்குமுறை இருக்கிறது, அது ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கே எதிரானதுன்னு பேசுன நீங்க, அனிதா புகைப்படத்தை பயன்படுத்தி ஓட்டு பிச்சை எடுத்த நீங்க, உங்க ஆட்சியில் நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை மாணவர்கள் மாணவிகள் இந்த நீட்டால் இறந்திருக்காங்க? நீட் தேர்வு எழுத முடியாம, நீட் தேர்வு எழுதி தோல்வி பயத்தில், நீட் தேர்வு எழுதி தோல்வி அடைஞ்சு எத்தனை பேர் இறந்திருக்காங்க? உதயநிதி ஸ்டாலினும் கனிமொழியும் நீட்டுக்காக பேசிய பேச்சுகள் இன்னைக்கு நீட்டுக்காக இந்தியா முழுமைக்கும் எல்லா தலைவர்களையும் அழைச்சி நீங்க ஒரு கூட்டம் போட்டிருந்தா நீட்டுக்காக நீங்க கூட்டம் போட்டு சொல்லி கை நீட்டி உங்களை வாழ்த்திருக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் எடுக்கிற மும்மொழி கொள்கை, இந்தி வேண்டாம், இந்தி என்பது இந்தியாவுடைய தாய்மொழி கிடையாது, இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய மொழி கிடையாது, அதனால இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு கொள்கை, அண்ணாவின் வழிவந்தவர்கள் நாங்கள்னு பேசுற நீங்க, கேரளாவும் அதை சொல்லுது, கர்நாடகாவில் கன்னடத்தில் தான் நீங்கள் வந்து படிக்கணும் பேசணும்னு சொல்லி கர்நாடக முதலமைச்சர் சொல்றாரு. இதைத்தான் பல்வேறு மாநிலங்கள் முன்னிறுத்துறாங்க. அப்படி இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து ஒரு கூட்டத்தை போட்டிருக்கலாம்ல. கல்வி மாநில உரிமை, இது மத்திய அரசுல இருப்பதனால மாநில மக்களுடைய உரிமையை பறிக்குது, விளிம்பு நிலை மக்களுடைய உரிமையை பறிக்க சொல்லி இந்த கல்வியை பொதுப்பட்டியலிருந்து மாநில அரசு கொண்டு வருவதற்காக ஒரு கூட்டத்தை போட்டிருந்தா வரவேற்கலாம், வாழ்த்தலாம். இது மக்கள் பிரச்சனை. நீட்டும் புதிய கல்விக் கொள்கையும் மும்மொழி கொள்கையும் கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வருவதும் பொது மக்கள் பிரச்சனை. அந்த மக்கள் பிரச்சனைக்கு மக்கள் பிரச்சனைக்கு பேசாம, மக்களுக்கு சம்பந்தமே இல்லாம, எளிய மக்கள்கிட்ட பாமர மக்கள்கிட்ட எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத இதை கொண்டு வருவதுடைய நோக்கம் என்ன? தமிழர்களுடைய வேலை தமிழர்களுக்கு இல்லாமல் பறிக்கப்படுது. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கோடி வட இந்தியர் உள்ள வந்துட்டாங்க. இவங்களை கட்டுப்படுத்த நீங்க வந்து ஒரு பாஸ் கொண்டு வாங்க, ஒரு நுழைவுச்சீட்டு கொண்டு வாங்க. எப்படி நாகாலாந்துல மிசோரம் பகுதிகளில் ஒரு நுழைவுச்சீட்டு இருக்கிறதோ அப்படி ஒரு நுழைவுச்சீட்டு முறையை கொண்டு வாங்க. இங்க வட இந்தியர்களால பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறாங்க. அபின், ஹெராயின், கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை விற்கிறாங்க. தமிழ்நாடு ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு மாறுவதற்கு இந்த வட இந்தியர்கள் மிக முக்கியமான காரணம் என்று தமிழ்நாடு அமைச்சர்களே பொது மேடையில் பேசுற அளவுக்கு இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க திருப்பூரில் அடிச்சு விரட்டுறான், கோயம்புத்தூர் அடிச்சு விரட்டுறான், ஈரோடு பெருந்துறையில் அடிச்சு விரட்டுறான். தமிழ்நாடு முழுக்க பல்வேறு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படுது. கூலிப்படையாக வட இந்திய வரான். இதை கட்டுப்படுத்த என்னைக்காவது வட இந்திய தலைவர்களை அழைச்சிட்டு வந்து பேசி உட்கார தீர்த்துக்க தமிழ்நாட்டுடைய தலையாய பிரச்சனை. தமிழ்நாட்டுடைய வேலை தமிழனுக்கு இல்லாமல் போடுவது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, மீனவர் பிரச்சனை. இதற்கு என்னைக்காவது உட்கார்ந்து பேசியிருக்காங்களான்னா இல்லை. ஆனால் இதை ஏன் இப்போ ஏன் கையில் எடுத்திருக்காங்க? இந்த தொகுதி மறுவரை குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேசுனதுக்கு பிறகு பாஜக தரப்புல இருந்து இது குறித்து பேசல. பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலையோ இல்லை மோடியோ அமித்ஷாவோ இல்லை பாஜகவுடைய தலைவர்களோ இப்போதைக்கு இதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. தொகுதி மறுவரை இப்போ செய்யப்பட போறது இல்லை, இவங்க தேவையில்லாம இதை அரசியலாக்குறாங்க அப்படின்றாங்க. அரசியலுக்காக அவங்க பேசினா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. தொகுதி மறுவரையை செய்யறதுல அண்ணாமலைக்கு ஒரு பார்வை இருக்கு, அமித்ஷாவுக்கு ஒரு பார்வை இருக்கு, மோடிக்கு ஒரு பார்வை இருக்கு. மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாட்டுக்கு தென் மாநிலத்திற்கு நூறு தொகுதி குறையுங்கிறாரு மோடி. அது பக்கம் அமித்ஷா சொல்றாரு, இல்ல மக்கள் தொகை அடிப்படையில் செய்ய போறது இல்ல, தொகுதி மறுவரையை வந்து நாங்கள் செய்ய போறோம் தான், அதனால எந்த பாதிப்பு இருக்குன்றாரு, பாதிப்பு இருக்காதுன்றாரு. ஒரு பக்கம் அண்ணாமலை சொல்றாரு, delimitation வந்தா தமிழ்நாட்டுக்கு அதிக தொகுதிகள் தான் கிடைக்கும், குறைவா கிடைக்க கிடைக்காதுங்கிறாரு. இப்ப அவங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவான பார்வையோ புரிதலோ இல்லை. சரி, எதுக்குற தொகுதி மறுவரையை ஆதரிக்கக்கூடிய அவங்களுக்கும் தெளிவான பார்வை இல்லை, தொகுதி மறுவரையை எதிர்க்கக்கூடிய fair delimitation வேணும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இருபத்தஞ்சு வருஷம் நடத்தாதுன்றாங்க. இருபத்தஞ்சு வருஷம் நடத்தக்கூடாதா, இல்ல மறுவரையை ஒழுங்கா நடத்தப்படணுமா? மீனவர் பிரச்சனை பத்தி பேசும்போது இந்தியாவினுடைய மிக முக்கியமான பிரச்சனை கச்சத்தீவு. இதை தமிழ்நா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் ஏற்றுக்கொள்வாரு, எதிர்கட்சியும் ஏற்றுக்கொள்ளும், எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. சொல்ல போனா பாஜகவும் ஏற்றுக்கணும். பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கச்சத்தீவை இந்திரா காந்தி தாரை வார்த்தாங்க. அன்னைக்கு கருணாநிதி கம்முன்னு இருந்தாரு. கருணாநிதியும் காங்கிரசும் கூட்டு களவாணித்தனம் பண்ணி கச்சத்தீவை நம் சொந்த நிலத்தை பூதானம் செய்தது போல தானம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மோடி ட்விட்டு போட அண்ணாமலை இதை எடுத்து பேச இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க பரபரப்பானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் பேசியது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ஆயிடுச்ச. பாராளுமன்றத்துக்குள்ள நாற்பது எரும மாடு அனுப்பிச்சிருந்தா கூட மா கச்சத்தீவுமா அப்படின்னு கத்தி கூட கச்சத்தீவை கேட்டிருக்கோம். நீங்க நாற்பது மனுஷங்களை அனுப்புனீங்களே, நாற்பது மனுஷங்க இல்ல யாராவது ஒருத்தர் இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல சொன்னீங்களே மோடி, உங்க தலைவர் அண்ணாமலை அங்க பேசினார, என்னாச்சு கச்சத்தீவு அப்படின்னு கேட்டுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு வந்த ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுப்போம், கச்சத்தீவு பிரச்சனையை தீர்ப்போம், கச்சத்தீவை மீட்க தீவிரமா போராடுவோம் அப்படின்னு அறிக்கை விட்டீங்களே, அந்த கச்சத்தீவுக்காக மாநிலங்களுக்குள்ள பாராளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்ய, பாராளுமன்ற எல்லைகளை விரிவாக்கம் செய்ய அனைத்து கட்சியும் கூட்டுறீங்க.
இந்தியாவுடைய எல்லையை விரிவாக்கம் செய்வதற்காக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இந்திய எல்லை விரிவாக்கம் கொடுத்து பேசியிருக்கலாம்ல. அதுக்கு நீங்க கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஏன் பாஜகவும் வந்து உட்காரும். ஏன்னா பாஜகவும் கச்சத்தீவு கேட்குது, காங்கிரஸும் வந்து உட்காரும், அதிமுகவும் வந்து உட்காரும், எல்லா கட்சி தலைவரும் வருவாங்க கச்சத்தீவுக்காக. அன்னைக்கு அதை என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? சரி, தமிழ்நாட்டுடைய இஷ்யூ வேண்டாம். சிஏ என்பிஆர் என்ஆர்சி வந்துச்சு. இப்படி அனைத்து கட்சியும் கூட்டி உட்கார வச்சு தமிழ்நாட்டில் உங்களுடைய கட்சி அலுவலகத்திலேயே அன்னைக்கு நீ அதிகாரத்தில் இல்லை, பரவாயில்லை, சிஏ என்பிஆர் என்ஆர்சி பேசுறீங்களா? என்ஐஏக்காக பேசுனீங்களா? இல்லை புதிய வேளாண் மசோதா சட்டம் வந்துச்சு அன்னைக்கு ஏதாவது இப்படி கூட்டி வச்சு பேசுனீங்களா? இல்லையே. நான் அழைத்ததால் இந்தியா முழுவதும் எல்லா தலைவரும் வந்துட்டால் இதுதான் முதல் முறை. ஏற்கனவே டெசோன்னு ஒரு மாநாடு போட்டாங்க ஈழத்தமிழருடைய உரிமை காட்பதற்காக. இந்த டெசோ மாநாட்டுக்கு இந்தியா முழுக்க பல்வேறு தலைவர் வர வச்சாங்க. அந்த டெசோ எப்படி ஒரு நாடகமோ அப்படி இந்த ஃபேர் டி லிமிட்டேஷனும் ஒரு நாடகம். டெசோ எப்படி ஒரு கேம்பெயினோ அப்படி இந்த ஃபேர் டி லிமிட்டேஷனும் ஒரு கேம்பெயின், ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதாவது எப்படி அப்பா ஒரு ஸ்ட்ராட்டஜி, அப்பா ஒரு கேம்பெயின், இந்தி தெரியாது போடா ஒரு கேம்பெயின், நீட் ரகசியம் ஒரு கேம்பெயின், திராவிட மாடல் ஒரு கேம்பெயின், செஸ் ஒலிம்பியாட் ஒரு கேம்பெயின், ஏ மேலே வானத்தில் பறக்க விடுற ஏர் ஷோ ஒரு கேம்பெயின், கார் ஷோ ஒரு கேம்பெயின். அதே மாதிரி இப்பொழுது இந்த புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, இந்தி தெரியாது போடா, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் வந்து இந்தி இருக்கக்கூடாது, இப்படிலாம் சொல்லி ஒரு கேம்பெயின் பண்ணுறாங்களோ அப்படி இந்த ஃபேர் டிமி டீலிமிட்டேஷனும் ஒரு கேம்பெயின். எதுக்கான கேம்பெயின்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போதில் மும்மொழி கொள்கை எதிர்ப்போம், புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்போம், இந்தி எதிர்த்து த தபால் நிலையங்களில் தொடர் வண்டிகளில் நாங்கள் அழிப்போம். இதே போல் இப்போது ஃபேர் டீலிமிட்டேஷனுக்கு இந்தியாவுடைய கட்சியில் கூட்டி வச்சு தமிழ்நாடு பார்த்தீங்களா, தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமாக இருக்குது, எல்லாத்துக்கும் முன்னோடி மாநிலமாக இருக்குது. மாநில சுயாட்சி, தன்னாட்சி, தன் உரிமை என்றால் முதலில் குரல் கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்று காட்டி தமிழ்நாட்டு மக்களுக்குரிய அன்றாட பிரச்சனைகள், திமுக ஆட்சியினுடைய அநீதிகள், அடக்குமுறைகள், அயோக்கியத்தனங்கள், ஊழல் எல்லாத்தையும் மறக்கடிக்கலாம்னு நினைச்சு எவனோ கொடுத்த ஐடியாவில் இந்த வேகாத உளுந்தவடையை தூக்கி உட்கார வச்சு எல்லாரையும் சாப்பிட வச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.